வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். கடந்த பத்து நாட்களாகவே பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையானது ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வரலாற்று உச்சங்களை பெற்றுக்கொண்டு வர வரையில இன்றைக்கும் வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஏதாவது சரியுமா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாவாக காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை சரிஞ்சு ஒரு கிராம் நூற்றி முப்பத்தி ஆறாம். பத்து கிராமோட விலை ஆயிரத்து முன்னூற்றி அறுபதாம். ஒரு கிலோ ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபாயா காணப்படவில்லை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு கிராமுக்கு எழுபத்தாறு ரூபாயும் சவரனுக்கு அறுநூத்தி எட்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இந்த வாரத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தாறு ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்து காணப்படுது. இந்த விலை உயர்வின் காரணமாக ஒரு கிராம் பத்தாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டாம், எட்டு கிராம் சவரன் விலை எண்பத்தி ஆறாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம். பத்து கிராம் பத்து கிராமோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஏழாயிரத்து அறுநூத்தி இருபது ரூபாயா காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு எழுபது ரூபாய், சவரனுக்கு ஐநூத்தி அறுபது ரூபாய் விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் கடந்த ஐந்து நாட்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படவில்லை. ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அறுபத்தி ஐந்தாம், எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபதா இருக்க விலை பத்து கிராம் தொண்ணூத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவா இருக்குன்னு சொல்லலாம். அப்படியே சரிஞ்சா கூட சரிவின் வேகம் தாக்கம் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட குறைவாகவே இருக்கும். ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஆயிரம் ரூபாயும், சரிவுன்னு பார்க்குறப்போ முந்நூறு இரநூறு முந்நூறு ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகள் ஏதாவது சரியறதுக்கான வாய்ப்புகளை அமெரிக்க பங்குச்சந்தை நாற்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ஐந்து புள்ளிகள் உயர்வது காட்டு.